தமிழ் சினிமாவில் இப்போ கரண்ட்ல இருக்கிற எந்த ஒரு நடிகருமே பண்ணாத ஒரு விஷயத்த சூர்யா அவர்கள் பண்ணி அசத்திருக்காரு. ஆல்ரெடி சூர்யா அவர்கள் எஜுகேஷனுக்காக எவ்வளோ விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு. தன்னோட ரசிகர்களை நல்ல பாதையில் போங்கன்னு எக்கச்சக்கமான அட்வைஸும் பண்ணக்கூடிய ஒரு ஆள். மோஸ்ட்லி ஒரு நடிகர்கள் பிறந்தநாள் அப்படின்னா அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரத்த தானம் செய்யறது வந்து வழக்கங்க. தன்னோட நடிகருக்காக அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரத்த தானம் செய்யறதை இது வரைக்குமே நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த நடிகர் இறங்கி வந்து ஒரு விஷயத்தை பண்றாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். என்னோட ஃபேன்ஸ் எனக்காக ஒரு விஷயம் பண்றாங்க, அதுல நானும் ஒரு பார்ட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சூர்யா பண்ண விஷயம் சோசியல் மீடியாலேயே செம வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியும் ஒரு சில நடிகர்கள் எல்லாமே இது மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமா இருக்கிறவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனால் தன்னோட ஃபேன்ஸ் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க, நானும் போய் அதில் கலந்துக்கணும் அப்படின்னு போய் கலந்துக்கிட்டவங்க இது வரைக்கும் கம்மிங்க. போன வருடம் சூர்யா அவர்கள் பிறந்த நாளுக்கு கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேல பிளட் டொனேட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக உங்க கூட சேர்ந்து பிளட் டொனேட் பண்ணுவேன் அப்படின்னு போன வருஷம் சொல்லியிருந்தாரு. சொன்ன வார்த்தையை காப்பாற்றுற விதமா இன்னைக்கு அவரும் ராஜாஜி மருத்துவமனைக்கு சென்று பிளட் டொனேட் பண்ணியிருக்காரு. தன்னோட ரசிகர்கள் ஒரு நல்ல காரியம் பண்றாங்க, அந்த நல்ல காரியத்துல நானும் ஒரு பார்ட்டா இருக்கணும்னு நினைச்சிருக்காருங்க சூர்யா. சூர்யா பிளட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னோட ரசிகர்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நிறைய பண்ணுங்க அப்படின்னு நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. சூர்யாவுக்கு கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். திருச்சூர்ல இருக்கிற கேர்ள்ஸ் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிளட் டொனேஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க. சூர்யா அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அது எல்லாமே சூர்யா அவர்களும் கண்காணிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு வீடியோ கால் எல்லாம் பண்ணி விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று அம்பானி மேரேஜுக்கு போன சூர்யா ஜோதிகாவோட போட்டோ சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு இல்லையா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆகிற விஷயம் என்னன்னா இவங்களோட பிளட் டொனேஷன் விஷயம் தாங்க. அடுத்தது ஃபேன்ஸ் எல்லாம் எதை எதிர்பார்த்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா கங்குவாவோட அப்டேட் ஏதாவது வருமா அப்படின்ட்டும், கார்த்திக் சுப்புராஜோட படத்தில் நடிக்க போறாரு இல்லையா அதோட அப்டேட் ஏதாவது வருமா அப்படின்ட்டும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எனக்காக என்னோட ஃபேன்ஸ் நிறைய விஷயங்களை பண்றாங்க, அவங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனான்னு சூர்யா பண்ண இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.